வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, ஹியூஜ் அஸ்ட்ராலஜியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சூரியன் சனி கிரகச் சேர்க்கை. ஒரே கிரகச் சேர்க்கை ஆணுக்கு ஒரு மாதிரி பலனையும் பெண்ணுக்கு ஒரு மாதிரி பலனையும் கொடுக்குது. சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலும் இல்லை பார்த்து கொண்டாலும் தொடர்பு கொண்டாலும் சூரியன் சனி கிரகச் சேர்க்கை. இப்போ சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்குன்னு வைங்க. இதுவே ஒரு பையனோட ஜாதகமாக இருந்தால் அப்பாவுக்கும் பையனுக்கும் ஆகிறதே கிடையாது. அப்பா வந்து கடினமான உழைப்பாளியாக இருக்கார். பொதுவாக சூரியன் சனி கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வச்சுருக்கிறவங்களா இருக்காங்க. அப்பா வந்து கடைசி வரைக்கும் அந்த தோப்பு வேலைகள் எல்லாம் வந்து கடினமான உழைப்பாளியாக இருந்து வேலை செய்கிறாரு. மகனை இந்த தோப்புக்குள்ளே வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு விஷயங்களை வைக்கிறதுக்கு, செடி வைக்கிறதுக்கோ இல்லை பராமரிக்கிறதுக்கோ விடுறது கிடையாது. அவர் உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும். அவர் உடம்பு தாழ்ந்து போகும்போது தான் அந்த தொழிலை வந்து மகனுக்கு கொடுக்குறதோ இல்லை சொத்தை பிரித்து கொடுக்குறதோ இந்த மாதிரி செயல்கள் செய்கிறாரு. இதனால் மகன் வந்து ரொம்ப அதிருப்தி ஆகுறார். இதே கிரகச்சேர்க்கை ஒரு பெண்ணுக்கு சூரியன் சனி கிரகச்சேர்க்கை இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து அப்பாவுக்கு செல்ல பொண்ணாக இருக்கா. அப்பா தான் முக்கியம், எங்கே போனாலும் அப்பா கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த மனநிலைமையை கொண்டு வந்துக்கிறா. சில பெண்களுக்கு இந்த மனநிலைமையில் இருக்கும்போது திருமணம் ஆன பின்னாடி இதே மனநிலைமையில் இருக்கும்போது இது இதனால கணவனோட பிரச்சனைகள் வருது. பொதுவாக சூரியன் சனி கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு எலும்புல அடிபடுது, ஆக்சிடென்ட் ஆகி ஏதோ ஒரு வகையில் எலும்புல அடிபட்டுருது. சூரியன் சனி கிரகச்சேர்க்கை இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க மகன்கள் இல்லை மகள்களுக்கு கூட இதே கிரகச்சேர்க்கை டிராவல் ஆகுது. நீங்கள் அந்த மாதிரி யாராவது ஜாதகம் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். அப்பாவுக்கு அந்த கிரகச்சேர்க்கை இருக்கும், குழந்தைகளுக்கும் அந்த கிரகச்சேர்க்கை டிராவல் ஆகி போகுது. இதனால் என்ன ஆகுதுன்னா இந்த தோஷத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து அது கடத்துது. அதனால் எதிர்காலத்தில் இதே மாதிரி அப்பா பையன் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ளேயும் மன கஷ்டங்கள் இருக்குது. இப்போ இந்த கிரகச்சேர்க்கை கூடிய இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நபர்களை பற்றி சொல்கிறேன். முதல் நபருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவருக்கு சூரியன் சனி கிரகச்சேர்க்கை இருக்குது. அவங்க அப்பாவுக்கு வந்து தோப்பு வச்சுருக்காரு. அவங்க அப்பா பரம்பரை சொத்து. அவங்க அப்பா கடினமான உழைப்பாளி. கூட பிறந்தவங்க ஒவ்வொருத்தங்க இந்த மாதிரி இருக்காங்க. இவர் வேற ஜாதியில் வந்து ஒரு பொண்ணை விரும்பினதுனால, வேற ரிலீஜியன் இந்து முஸ்லீமை விரும்பினதுனால அவங்க அப்பா வந்துட்டு இவங்களை வந்து ஏற்றுக்கல, கல்யாணம் பண்ணுறக்கும் அனுமதிக்கலை. நீ கல்யாணம் பண்ணினா உனக்கு சொத்து தரமாட்டேன்னு சொல்லியே ஒரு சின்ன வயசுலேருந்தே இவர்கிட்ட சொல்லி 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 அவரை நாற்பத்தஞ்சு ஐம்பது நாற்பத்தேழு வயசு வரைக்குமே கல்யாணம் பண்ணிக்கவே விடலை. அதுக்கப்புறம் இவங்க அப்பா ரொம்ப தளர்ந்து போனதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லி சொத்தை வந்து பிரித்து கொடுக்குறாரு மகனுக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல போய் ஒரு சின்ன வீடு மாதிரி ரெடி பண்ணி அந்த விவசாய வேலைகளெல்லாம் அவர் பார்க்குறாரு. தான் விரும்பின பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு தனி குடித்தனம் போகிறார். அப்போது இந்த ஒரு காரணத்தை சொல்லி அவங்க அப்பா வந்து இவரோட வாழ்க்கையோட பெரும்பகுதியை கெடுத்துட்டார். இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இயற்கை விவசாயத்தில் ரொம்ப விருப்பமாக இருக்கார். இவருக்கும் சூரியன் சனி கிரக சேர்க்கை தான். அவங்க அப்பாவும் கடின உழைப்பாளி தான். இவர் என்னென்ன செடிகள் வைக்கணும், என்ன பண்ணணுங்கிற மாதிரி ஒரு தோப்பில் போய் செய்யக்கூடிய செயல்களுக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ இவர் ஏதோ ஒரு இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஒரு செடிகள் வச்சாருன்னா அவங்க அப்பா ஒரு மாட்டை கொண்டு போய் மேய விட்டு கடிக்க வச்சிடறாரு. இப்போ இவருக்கும் அவங்க அப்பாவுக்குமே அந்த மனக்கசப்புகள் இருக்குது. இவருக்கு பிறந்த பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதே சூரியன் சனி கிரகச்சேர்க்கை இருக்குது. இதுவே வந்து சூரியன் சனி கிரகச்சேர்க்கை கூடிய இருக்கக்கூடிய பெண்கள் ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாவுனா ரொம்ப உயிர், அப்பா தான், அப்பாவுக்கு நல்லா செல்லம், இந்த மாதிரி இருக்குது. அப்போது ஒரு கிரகச்சேர்க்கை ஆணுக்கு ஒரு மாதிரியும் பெண்ணுக்கு ஒரு மாதிரியும் வேலை செய்யுது. இதே போல் மேலும் ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்கவும், ஜோதிடத்தோட அடிப்படை, இடைநிலை, உயர்நிலை இவற்றை பற்றியெல்லாம் படிக்கிறதுக்கும் பல்வேறு ஜோதிட முறைகள், அதாவது பாரம்பரிய ஜோதிட முறை, ஜாமக்கோல் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, இந்த மாதிரி பல சப்ஜெக்டுகளை படிக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சப்ஜெக்டுகளை எங்கிட்ட படிக்கிறதுக்கு நீங்கள் ஹியூஜ் அஸ்ட்ராலஜி டாட் இன் சேனலில் போய் எந்த மாதிரி கோர்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். அங்கே இருக்க கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட கிளாஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜூம் வழியாக அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் எல்லாம் நடந்துகிட்ருக்குது. அந்த அஸ்ட்ராலஜி கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி அஸ்ட்ராலஜி படிக்கலாம். மேலும் பல ஜோதிட தகவலோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.